அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. விஜய் கொஞ்சம் திமிரா வந்து நடந்துக்கிறாங்க. என்னப்பா வியாபாரம்லாம் வந்து எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் இங்கே இருக்கிற பொருள்லாம் நீங்கள் அந்த பக்கம் வைங்க, அந்த துணியெல்லாம் இந்த பக்கம் வைங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க விஜய். ஏன் மேடம் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க? என்ன பண்ணுறது, யாரும் வரமாட்டேங்கிறாங்க, கொடுக்குற சம்பளத்துக்கு ஏதாவது ஒன்று வேலை கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது கடுப்பில் வந்து இருக்காங்க அங்கே இருக்கிற தொழிலாளர்கள்லாம். யோசிக்கிறாங்க, மேடம் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஏண்டா சொன்னது எதுவும் செய்ய வேணாமா? எங்களுக்கு வியாபாரம் தெரியும் மேடம், இத்தனை நாளாக எங்கே இருந்துச்சோ அது அங்கேயே இருக்கட்டும், உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓ, என்னையே எதிர்த்து பேசுறியா? எனக்கு ஒரு கப் காஃபி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே காஃபி எடுத்துகிட்டு ஒரு பையன் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து இவன் தானே ஓவராக பேசுனதுன்னு சொல்லிட்டு அந்த காஃபியை வேணும்னே வந்து கீழே வந்து ஊற்றுறாங்க. சரிப்பா மாப்பு எடுத்துகிட்டு வந்து இந்த கடையை வந்து தொட சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அதெல்லாம் ஒன்றும் என் வேலை இல்லை, என் வேலை என்னன்னு எனக்கு தெரியும் மேடம், அதை தான் செய்ய முடியும். தேவையில்லாமல் இந்த வேலை பாரு அந்த வேலை பாருன்னு எங்களை கோவப்படுத்தி பார்க்காதீங்க. டேய் நீ யாருக்கிட்ட பேசுகிறோன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா? இப்போ நீ மாப் போட போறியா இல்லையா அப்படின்னு விஜய் வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க. இல்லாட்டி நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே மேனேஜர் வராங்க. மேடம் நீங்கள் நடந்துக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கல. என்ன சப்போர்ட்டா? நீங்கள் யார் எதிர்த்து நின்று பேசுனீங்க தெரியுமா? கடையோட முதலாளியே. இது எங்கே கொண்டு போய் நிற்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே கூட அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க. நீங்கள் தப்பு பண்ணாதீங்க, உங்களுக்கு கீழே நாங்கள் வேலை பார்க்கலாம், அதுக்குன்னு நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் கேட்டு நடந்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ அந்தளவுக்கு திமிராயிடுச்சா? இப்போ நான் சொன்ன வேலை செய்ய முடியுமா முடியாதா? முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. உங்கள் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கண்டிப்பாக தூக்க போகிறேன். அந்த இடத்துக்கு புது ஆளுங்களை வேலைக்கு வந்து சேர்ந்தனா கண்டிப்பாக என் பேச்சை கேட்டு நடக்கிறவங்கள மட்டும்தான் சேர்ப்பேன். நீங்கள் எல்லோரும் போகலாம், சாயங்காலமே நான் அக்கௌண்ட் எல்லாத்தையும் எத்தனை நாள் வேலை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுறேன், நீங்கள் இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த கடையை விட்டெல்லாம் துரத்த முடியாது அப்படின்னு மேனேஜர்லேருந்து எல்லோரும் பேசுகிறாங்க. டேய் கம்பெனியோட ஓனர்றானா அப்படி இருக்கும்போது எனக்கு கீழே தாண்டா நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அங்கே இருக்கிறவங்களாம். மேடம் தேவையில்லாமல் எங்கள் வழியில் வந்து சீன்றீங்க. விஜய்க்கு வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இருப்பினும் அவங்க எல்லாம் சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே, என்னடா முதல்ல அன்பாக சொல்லி பார்த்தீங்க, அதுக்கப்புறம் என்னடா அதிகாரந்தனமாக வந்து பேசுகிறீங்க, உங்கள் எல்லாரையும் நான் வேலையை விட்டு தூக்குறேன், ஒரு வாட்டி சொன்னால் உங்களுக்கு கேட்காதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, அவ்வளோ சீக்கிரம் இந்த கடையை விட்டுட்டு நாங்கள் போக மாட்டோம், எங்கள் கடைக்கு எவ்வளோ பந்தம் இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா பந்தங்கிறீங்க, இந்த கடைக்கு சொந்தக்காரியே நான் தான்டா, ஏன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்கள் யாருக்கும் இங்கே வேலை இல்லை, அதையே நீங்கள் சொல்லணும், எங்கள் ஹெட்டு வந்து பேசணும். டேய் உங்களுக்கு எல்லாருக்கும் மேலே நான் தாண்டா இருக்கேன். இல்லை மேடம், எங்களுக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்க, எங்களோட தலைவி தான் வந்து பேசணும்னு சொன்னோன்னே கண்மணி ஆல்ரெடி இந்த கம்பெனியில் வந்து ஒரு ஆளாக தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் இவங்க எல்லாருக்கும் ஹெட்டு போல் அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லி கண்மணி கேட்குறப்ப, அக்கா தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, நான் ஒன்றும் இப்போ அக்கா இல்லை, இவங்க எல்லாருக்கும் நான் தான் உரிமையாளர் மாதிரி, நான் தான் யூனியன் லீடர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சொல்லுங்கள் என்ன பிரச்சனை? இவங்க ஆரம்பத்தில் காஃபி எடுத்து கீழே வந்து கொட்டினாங்க, என்ன மாப் போட சொன்னாங்க, எனக்கு முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்காக எங்கள் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படியா, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோவமாக வந்து நடந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? சரி நான் இப்போ முதலாளி மாதிரியே பேசுகிறேன், உங்கள் யாருக்கும் வேலை இல்லை, இன்க்ளூடிங் உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. ஓ அப்படியா, நீ முதலாளியா, வந்தியா, பஜ்ஜியை சாப்பிட்டியா, பலகாரத்தை சாப்பிட்டியா, டீயை குடிச்சியான்னு போகணும். தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் மூக்கம் நுழைச்சேன்னு வச்சுக்கிய ஒன்னால் இங்கே கடையே ரன் பண்ண முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சம கோபத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம கண்மணி. எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ தேவையில்லாத விஷயத்துக்கு நீ மூக்கம் நுழைச்சேன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா? இங்கே வியாபாரமே பண்ண முடியாத அளவுக்கு மாஸ் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை இங்கே துரத்துறதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு பொருட்டே இல்லை. என் பின்னாடி ஐம்பது பேர் இருக்காங்க, உன் பின்னாடி யார் இருக்கா? நிச்சயம் யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக தான் நிற்கிற. திருப்பியும் சொல்கிறேன் விஜய், இப்போதைக்கு இதுக்கு வேணால் நீ உரிமை கொண்டாடலாம், ஆனால் பழையபடி அது எங்ககிட்ட வரப்போகுது, அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதையும் இல்லை இந்த கடை. அது வரைக்கும் அடக்க உடக்கமாக இரு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. அவங்க மாட்டுக்கு ரூமுக்கு போகிறாங்க. ச்சே, எல்லாரும் முன்னாடியும் நான் அசிங்கப்பட்டனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, விஜய் நீ மாட்டுக்கும் போகிற, அந்த மாப்பு எடுத்து கையில் கொடுங்க, நீ தானே இங்கே காஃபியை வந்து கொட்டின, தொடச்சிட்டு போன்னு சொன்னோன்னே விஜய் கையில் மாப்பை கொடுத்து அப்படியே தொடக்கி வைக்கிறாங்க நம்ம கண்மணி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே நீங்கள் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளுமையில் வந்து இருக்கீங்க, அவ்வளோ சூப்பராக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணது இல்லாமல் நீங்கள் அவங்களே தொடக்கி வச்சிங்க பார்த்தீங்களா தரையை, அல்டிமேட்டின் உச்சங்கிற மாதிரி கண்மணிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அக்கா அக்கான்னு நான் இன்னமும் நினச்சா நீங்கள் ஓவராக தான் பண்ணுறீங்களா? சரி, என்னை எதிர்த்து பார்த்துட்டீங்கள, இனிமேட்டுக்கு நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு நான் நிரூபித்து காட்டுறேன்னு சொல்கிறப்ப அவங்க அம்மா அம்பிகா வந்து பேசுகிறாங்க. என்னடியாச்சு, ஏன் குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியுது? அம்மா என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்மணி செஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆடி போயிட்டாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, அந்த கம்பெனி நம்ம கைக்கு வரத்துக்கு எவ்வளோ பெரிய கனவு தெரியுமா, அவ மாட்டுக்கும் அசால்ட்டாக இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, விடுமா பார்த்துக்கலாம், என்னை பகைச்சிக்கிட்டாங்கல்ல, இனிமேட்டு நான் யாருன்னு அவங்களுக்கு காட்டுறேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மாறன் ஆப்போசிட் கடையில் வந்து இருக்காங்க.
அங்கே என்ன காலையிலேயே வந்து இவ்வளோ வந்து கூட்டமாக இருக்கே, ஒன்றும் புரியலன்னு சொல்கிறப்ப ஒரு பையனை வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல அவங்க கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, ஓ அண்ணி தான் அங்கே மாசா, அது சரி நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் கேட்டு முடிச்ச உடனே இனிமேட்டு நம்மளே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக கண்மணி வந்து வராங்க. அண்ணி எப்படி இருக்கீங்க? செமையாக மாஸ் பண்ணிட்டீங்க போல இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை மாறா, உங்ககிட்டேருந்து தான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு ஏதாவதுன்னா நம்ம தானே பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரனோட குணம் உனக்கு அப்படியே வந்திருக்குமா அப்படின்னு வள்ளிலேருந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு. இதெல்லாம் நினச்ச நம்ம ராகவனுக்கு பெருமிதம் வந்து தாங்கலை. பாத்தியாடா என் பொண்டாட்டிக்கு தொழில் மேலே அவ்வளோ பயபக்தி வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக கூட நிற்கணும்னு அப்பா தான் சொல்லுவாங்க, யாரையும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு. அப்படி இருக்கும்போதே அப்பா மாதிரியே கண்மணி வந்து பேசியிருக்கா, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் கண்மணி பழசெல்லாம் வந்து மறந்துடுவான்னு நான் நம்புறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.